அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பொதுத்தமிழ் பகுதியிலிருந்து நிச்சயமாக இந்த தலைப்பிலிருந்து குறிப்பாக இந்த வீடியோவிலிருந்து ஒரு கேள்வி அல்லது 1 or 2 கேள்வி வந்து நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளும் பொதுத்தமிழ் பகுதியில் இடம்பெறும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பன்னிரு ஆழ்வார்கள், பன்னிரு ஆழ்வார்களுடைய தலைப்பு, அதில் யார் யார் என்னென்ன நூல் எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பன்னிரு ஆழ்வார்களில் முதல் 3 ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொய்கை முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் எழுதியது இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் எழுதியது மூன்றாம் திருவந்தாதி. 4 திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் எழுதிய நூல்கள் நான்காம் திருவந்தாதியும் திருச்சந்த விருத்தமும். நம்மாழ்வார் எழுதிய நூல்கள் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. குலசேகர ஆழ்வார் எழுதிய நூல் பெருமாள் திருமொழி. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் எழுதியது திருமலை திருப்பள்ளி எழுச்சி. பெரியாழ்வார் எழுதிய நூல்கள் திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி. ஆண்டாள் எழுதியவை நாச்சியார் திருமொழி, திருப்பாவை. திருப்பாணாழ்வார் எழுதிய நூல் திருப்பதிகம். திருமங்கை ஆழ்வார் எழுதிய நூல்கள். திருமங்கை ஆழ்வார் எழுதிய நூல்கள்னா பெரிய திருமொழி, திருகுருந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். திருமங்கை ஆழ்வார் எழுதிய நூல்கள்னா பெரிய திருமொழி, திருகுருந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். மதுரகவி ஆழ்வார் எழுதிய நூல் திருப்பதிகம். ஸோ இந்த 12 ஆழ்வார்கள்லேருந்து நிச்சயமாக ஒரு கேள்வி இடம்பெற்றிருக்கும். அடுத்து 12 திருமுறைகள், 12 திருமுறைகளை பார்க்கலாம். முதல் 3 திருமுறைகள், அதாவது முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது தேவாரம்னு பொதுவாக சொல்லலாம். முதல் 3 திருமுறைகள் எழுதுனது திருஞான சம்பந்தர். 4, 5, 6ஆம் திருமுறை, இதையும் தேவாரம்னு சொல்லுவாங்க. 4, 5, 6ஆம் திருமுறை எழுதுனது திருநாவுக்கரசர். ஏழாம் திருமுறை எழுதுனது சுந்தரர், அதுவும் தேவாரத்தில் அடங்கக்கூடியது. அப்போ முதல் 1லேருந்து 7 வரை எழுதுனது யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை திருஞான சம்பந்தர். 4, 5, 6 திருநாவுக்கரசர், ஏழாம் திருமுறை சுந்தரர். எட்டாம் திருமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா திருவாசகமும் திருக்கோவையாரும் இருக்கும். எட்டாம் திருமுறையை பொறுத்தவரையும் மாணிக்க வாசகர் எழுதியிருப்பார் திருவாசகத்தையும் திருக்கோவையும். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு. திருவிசைப்பா திருப்பல்லாண்டு இதை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் திருமுறையை பொறுத்தவரையும் திருமாளிகை தேவர் உள்ளிட்ட 9 பேர் எழுதியிருப்பாங்க ஒன்பதாம் திருமுறையை. 10ஆம் திருமுறையாக திருமூலரின் திருமந்திரம் இடம்பெற்றுள்ளது.
11ஆம் திருமுறை 40 நூல்களின் தொகுப்பாக உள்ளது. காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட 12 பேர் எழுதியிருப்பாங்க. 11ஆம் திருமுறையை பொறுத்தவரையும் காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட 12 பேர் எழுதியிருப்பாங்க. 12ஆம் திருமுறையாக சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம் இடம்பெற்றிருக்கும், அல்லது பெரிய புராணம் சொல்லலாம். அடுத்து சமயங்களின் பொது நிதியை பற்றி குன்றக்குடி அடிகளார் கூறிய கருத்தை பார்க்கலாம். நிலத்தின் கடினத்தன்மையை இலக்கி நெகிழ செய்து பயன்படு பொருட்களின் விளைவுக்கு தகுதியாக்குவது உழவு. சுவையுடையவனாக ஆனால் ஒன்றோடொன்று மாறுபட்ட சுவையுடையவனாகிய பொருள்களை சுவைத்ததற்குரிய சுவையுடையவனாக ஆக்குவது சமைத்தல். மனித உள்ளங்களை இன்ப அன்பின் விளைநிலமாக தகுதிப்படுத்தி பக்குவப்படுத்தும் தத்துவத்திற்கு வாழ்க்கை முறைக்கு சமயம் என்று பெயர். மனித வாழ்க்கையை சமைத்து பக்குவப்படுத்துவதே சமயத்தின் நோக்கம். மனித வாழ்க்கையை சமைத்து பக்குவப்படுத்துவதே சமயத்தின் நோக்கம்னு சொன்னது யாரு? குன்றக்குடி அடிகளார். தொல்காப்பியர் கூறும் செய்யுள் உறுப்புகள் ஏற்கனவே கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். தொல்காப்பியர் கூறும் செய்யுள் உறுப்புகளின் எண்ணிக்கை 34. அது என்னென்னு பார்க்கலாம். மாத்திரை, எழுத்து, அசை, சீர், அடி, யாப்பு, மரபு, தூக்கு, தொடை, நோக்கு, பா, அளவு, திணை, கைக்கோள், கூற்று, கேட்போர், கலன், காலம், பயன், மெய்ப்பாடு, எச்சம், முன்னம், பொருள், துறை, மாட்டு, வண்ணம், அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் கூறும் 34 உறுப்புகள் இவைதான். அடுத்து சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியனாவே 8 தொகையும் 10 பாட்டு தான் சங்க இலக்கியங்கள்னு சொல்லலாம். சங்க இலக்கியத்துக்கு மேற்கணக்கு நூல்கள்னு குறிப்பிடலாம். மேற்கணக்கு மேற்கணக்கு ரெண்டுமே வரலாம். மேற்கணக்கு நூல்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. இந்த 8 தொகையில் அகநூல்கள் 5, புறநூல்கள் 2, அகமும் புறம் சேர்ந்தது 1 இருக்கும். அப்போ அகநூல்கள் 5 எதுனா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறநூல்கள் பதிற்று 10, புறநானூறு. அகமா புறமா சேர்ந்தது வந்து பரிபாடல். அதே 10 பாட்டு நூல்களில் அகநூல்கள் 4, புறநூல்கள் 6 இருக்கும். குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை வந்து பார்த்திங்கன்னா அகநூல்கள். புறநூல்கள்னு எடுத்துக்கினா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம், மதுரை காஞ்சி. அடுத்து 18 கீழ்கணக்கில் உள்ள அறநூல்கள். 18 கீழ்கணக்கில் என்னென்ன நூல்கள் இருக்குது, அதனுடைய ஆசிரியர் பார்க்கலாம். 18 கீழ்கணக்கு நூல்கள் திருக்குறள் திருவள்ளுவர், நாலடியார் சமண முனிவர், நான்மணிக்கடிகை விளிம்பி நாகனார், இன்னா 40 கபிலர், இணைய 40 பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் நல்லாதனார், ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார், பழமொழி 400 நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான், ஏலாதியின் ஆசிரியர் கனி மேதாவியார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். இதில் மொத்தம் 17 கீழ்கணக்கில் 18 நூல்கள் இருக்கும். இதில் அறநூல்கள் மட்டும் 11 இருக்குது. மருந்து பொருட்களால் பெயர் பெற்ற நூல்கள்னால் திரிகடுகம். திரிகடுகம் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய 3 மருந்து பொருட்களால் ஆனது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் 5 வேர்களை ஆனது. அதாவது நெருஞ்சி வேர், கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி. அடுத்து ஏலாதி. ஏலம், லவங்கம், நாகசேரம், திப்பிலி, சுக்கு, மிளகு. அப்போ இவை மருந்து பொருட்களால் பெயர் பெற்ற நூல்கள்லாம் 3 இருக்குது. 1 திரிகடுகம், 2 சிறுபஞ்ச மூலம், 3 ஏலாதி. அடுத்து சில நூலாசிரியர்களை பார்க்கலாம். அருங்கல செப்பு நூல் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. அறநெறிச்சாரம் நூலின் ஆசிரியர் முனைப்பாடியார். நறுந்தொகை நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். நீதிநெறி விளக்கம் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். நன்னெறி நூலின் ஆசிரியர் சிவப்பிரகாசர். உலக நீதி நூலின் ஆசிரியர் உலகநாதர். முதுமேலி வெண்பா ஆசிரியர் அறியப்படவில்லை. ஆத்திச்சூடி ஔவையார். விவேக சிந்தாமணி நூலின் ஆசிரியர் அறியப்படவில்லை. கபிலரகவல் நூலின் ஆசிரியர் கபிலர். கொன்றைவேந்தன் மூதுரை நல்வழி. கொன்றைவேந்தன் மூதுரை நல்வழி ஆசிரியர் ஔவையார். நீதி சிந்தாமணி வேதகிரியார். நீதி சிந்தாமணி என்ற நூல் எழுதுந்து வேதகிரியார். பெண்மதி மாலை, நீதி நூல், நீதி பேதம் ஆகிய நூல்கள் எழுதுந்து பெண்மதி மாலை, நீதி நூல், நீதி பேதம் எழுதுந்து வேத நாயகர். புதிய ஆத்திச்சூடி பாரதியார். புதிய ஆத்திச்சூடி எழுதுந்து யார்? பாரதியார். அடுத்து 20ஆம் நூற்றாண்டு காப்பியங்களை பற்றி சில முக்கியமான காப்பியங்களை பார்க்கலாம். என்னென்ன காப்பியங்களை பார்க்கலாம். பாரதியின் பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு. பாரதிதாசனுடைய பாண்டியன் பரிசு, புரட்சிக்கவி, வீரத்தாய். பாரதிதாசன் எழுதிய நூல்களில் குறிப்பாக காப்பியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, புரட்சிக்கவி, வீரத்தாய். கவிமணி தேசிக விநாயகம் எழுதிய மருமக்கள் வழி மான்மியம். கண்ணதாசனின் ஆட்டனந்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், மாங்கனி. முடியரசனுடையது பூங்கொடி வீரகாவியம். கவியோகி சுத்தானந்த பாரதியின் பாரத சக்தி மகாகாவியம். சாலை இளந்திரையனின் சிலம்பின் சிறுநகை. புலவர் குழந்தையின் ராவண காவியம். இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காப்பியங்கள் வகையில் அடங்கும். இவை வந்து பழங்காப்பிய மரபை பின்பற்றி படைக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அடுத்து பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை புது கவிதை வடிவில் கவிராஜன் கதை என்னும் பெயரில் காப்பியமாக படித்தவர் யார்? வைரமுத்து. கவிஞர் வாலி பார்த்தீங்கன்னா ராமாயணத்தை அவதார புருஷன் என்ற பெயரிலும் மகாபாரத்தை பாண்டவர் பூமி என்ற பெயரிலும் புது கவிதை வடிவில் காப்பியமாக்கியுள்ளார். வாலி ராமாயணத்தை பார்த்தீங்கன்னா அவதார புருஷன் என்ற பெயரிலும் மகாபாரத்தை பாண்டவர் பூமி என்ற பெயரிலும் புது கவிதை வடிவில் காப்பியமாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.